அஞ்சே நிமிஷத்தில் சௌசௌ பொரியல் எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். சௌசௌ பொரியல் செய்ய ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு கால் டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் கட் பண்ணி வச்ச சௌசௌ சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட தேவையான அளவு உப்பு, ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கினதும் ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்து ஒரு மூடி போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். ஒரு உரலில் கால் டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் மிளகு சேர்த்து நல்லா இடித்து காய் வேகும் போதே காயில் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா காய் நல்லா வெந்து வந்துருச்சு. தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ரெண்டு ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா கிளறி இறக்கிடலாம். சௌசௌ பொரியல் ரெடி. Thank you.